அன்புள்ளம் கொண்ட கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கும்பராசி வந்து காலபுருஷ தத்துவத்தில் பதினோராவது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவான். இந்த ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரங்கள் இதில் இருக்கு. ஸோ இந்த கும்பராசியை பொறுத்தவரை இந்த பதிவு எதுக்காக அப்படின்னா, நம்ம பொதுவாக ஜாதகம் பார்க்குறோம், தசாபுத்திகள் பார்க்குறோம், கோச்சார பலன்கள் பார்க்குறோம், மாச பலன்கள் பார்க்குறோம், இல்லை நட்சத்திர பலன்கள் பார்க்குறோம், இல்லை ராசி பலன்கள் பார்க்குறோம். இதெல்லாமே எல்லா எல்லாத்துலேயுமே நமக்கு உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். ஆனால் ஒருத்தருடைய தொழில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குறது தான் இந்த பதிவோட நோக்கமே. ஏன்னா தொழில் ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. தொழில்ன்றது ஒருத்தருடைய அடையாளமாக இருக்குது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் வந்து உங்கள் பேர் இல்லை, உங்கள் உங்கள் பேர் இல்லை உங்களுடைய முகவரிங்கிறது. இப்போ ஒரு ஒருத்தர் வந்து பால்காரர்னு சொல்கிறோம், அதுதான் அவருடைய முகவரி. இப்போ நான் ஜோதிடர், ஒருத்தர் பத்திரிகையாளர், ஒருத்தர் சினிமாவில் நடிகர், ஒரு டைரக்டர், ஒரு டாக்டர், ஒரு போலீஸ்காரர், ஒரு பிஸ்னஸ்மேன், இதுதான் வந்து முகவரி. ஸோ இதுதான் வந்து அவங்களுக்கு ரொம்ப இதுக்கு இதுக்கு காரணம் தொழில் அப்படின்றது தான். இதுதான் ஒருத்தருடைய வாழ்க்கையில் இந்த முகவரியை தேடின்றாதான் அவங்க மற்றது எல்லாமே அமையும். இதைத்தான் வந்து நமக்கு சொல்லி உத்தியோகம் புருஷ லட்சணம்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி ஆண் பெண் எல்லாருமே வந்து அந்த வேலைக்கு போகிறாங்க. அதனால் வந்து உத்தியோகம்ன்றது நமக்கு அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு விஷயமா ஒருத்தருடைய அடையாளமாக இருக்குது. அதனால் அது ஒவ்வொரு ஜாதகத்திலையும் எப்படி அதை புரிஞ்சிக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவோட முக்கியமான நோக்கம். இப்போ வந்து கும்பராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆறு பத்து இது மூணுக்கும் என்ன லிங்க் அப்படின்னு பார்க்கணும். இந்த மூணுக்கும் யார் அதிபதினு பார்க்கணும். இந்த மூணு ராசிக்கு வந்து என்னென்ன ராசின்னு பார்க்கணும். ஸோ இதில் உள்ள கிரகங்களோ இல்லை இந்த இந்த கிரக இந்த வீட்டோட அதிபதிகளோ இல்லை அதிபதிகளோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களோ உங்களுக்கு வேலைகளோ வேலைகளில் வரக்கூடிய பிரச்சனைகளோ அதனால வரக்கூடிய வருமானங்களையோ குறிக்கும். அவ்வளோதான் பேஸ். ஆனால் இதை வந்து நீங்கள் எப்படி கண்டுபிடிச்சிக்கணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ என்னன்னா கும்பராசிக்கு ரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். இவங்களுக்கு பொதுவாக விருச்சிக ராசிக்கும் கும்பராசிக்கும் ஒரு மிக மிக ஒரு நல்ல ஒரு விஷயம் இருக்குது. என்னன்னா தனாதிபதி தனகாரகன் ரெண்டுமே ஒன்று. தனாதிபதியும் குரு தான், தனகாரகனும் குரு தான். அதனால அதே மாதிரி இவங்களுக்கு அதுவும் விருச்சிக ராசிக்கு இல்லாத ஒரு சிறப்பு வந்து கும்பராசிக்கு உண்டு. லாபாதிபதியும் குரு தான். ஸோ இவங்க வந்து கும்பராசிக்காரங்க பல பேர் தொழிலதிபர்களாக இருப்பாங்க, வாக்குவாதம் பண்ணுறதுல சிறப்பானவங்களாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து ஏன்னா ரெண்டாம் இடத்து குரு அதிபதி இல்லையா, அதனால நிறைய ஜட்ஜஸ் வந்து இந்த ராசியில இருப்பாங்க, இல்லை அட்வொகேட்ஸ் இந்த ராசியில இருப்பாங்க.
அதே மாதிரி பெரிய பெரிய கன்சல்டன்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் இந்த ராசியில் இருப்பாங்க. இல்லை கன்சல்டன்ட் அளவுக்கு உயர்ந்துருவாங்க, உயர்ந்து பிற்காலத்தில் கன்சல்டண்ட்டாக இருப்பாங்க. ஆடிட்டர்ஸ் நிறையா பேர் இந்த ராசியில் இருப்பாங்க. எப்படி அப்படின்றத அடுத்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ராசிக்கு ஆறாவது வீட்டுக்கு அதிபதி யாரு அப்படின்னா சந்திரன். அதனால சந்திரன்றது மனோகாரகன் மட்டும், அது ஆறாம் இடத்து அதிபதி மட்டும் இல்லை, அவர் வந்து மனோகாரகனாக இருக்கார். அது மாதிரி இந்த ராசிக்கு வந்து தொழில் ஸ்தானாதிபதி செவ்வாய். செவ்வாய் தான் இவருக்கு இந்த ராசிக்கு மூணாவது வீட்டுக்கும் அதிபதி. அது மூணாவது வீடுன்றது முயற்சிகளையும் குறிக்கும். முயற்சிகள், ஒப்பந்தங்கள், நம்மளை பற்றி இருக்கக்கூடிய பேர், புகழ், இதெல்லாமும் குறிக்கும். தைரிய வீரியஸ்தானம் தைரியங்களையும் குறிக்கும். ஸோ அதனால பொதுவாக தைரியமாக ஒரு காரியத்தை எடுத்து செய்யறதுக்கு இவங்க மாதிரி முடியாது. என்ன இவங்களுடைய இவங்க வந்து ரெண்டாம் அதிபதி குரு பகவான்றதுனால குரு தசை நடக்கணும் உங்களுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா ஆறாம் சந்திர தசை நடக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா செவ்வாய் தசை நடக்கணும். இது மூணுமே உங்களுக்கு நடக்கிறது ரொம்ப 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 கஷ்டம். உங்களுக்கு அது மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அடுத்து வரும். அப்போ இந்த வீட்டோட அதிபதிகள் இவங்க தான். இவங்களுடைய நட்சத்திரங்கள் யார் யாருன்னு பார்க்கணும். இந்த நட்சத்திரங்கள்ல நிற்கக்கூடியவங்க யார் யாருன்னு பார்க்கணும். இப்போ குருவோட நட்சத்திரம் வந்து என்னன்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த நட்சத்திர காலில் நிற்கக்கூடிய கிரகங்கள் எதுன்னு பார்க்கணும். அப்போ பொருளாதாரம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது மாதிரி ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவங்க யாருன்னு பார்க்கணும். அந்த தசாபுத்திகள் நடக்கும் பொழுது இவங்களுக்கு முயற்சிகள் நல்லா இருக்கும். பல விஷயத்துல வந்து கற்றுக்குவாங்க, அடிபட்டு கற்றுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து அப்போ தான் அப்போ தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் கற்றுக்கிறது, படிப்பினைகள் இதெல்லாம் நடக்கும். அதே மாதிரி பத்தாம் இடத்து செவ்வாய், செவ்வாயோட நட்சத்திரங்கள் அப்படின்னு சித்திரை, அவிட்டம், மிருகசீரிஷம் இந்த மூணு நட்சத்திர காலில் நிற்கிறவங்க யாரோ அவங்களுடைய திசை நடந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அந்த காலகட்டங்கள் வந்து தொழில் ரீதியாக சூப்பராக இருக்கும். ஆனால் பொதுவாக பணங்காசு இவங்க எப்போ சம்பாதிப்பாங்க அப்படின்னா குருவுடைய நட்சத்திர காலில் இருக்கக்கூடிய அந்த தசாபுத்திகள் நடக்கும் பொழுது, அதாவது பூரட்டாதி, புனர்பூசம், விசாகம் இந்த நட்சத்திர காலில் எந்த கிரகங்கள் நிற்கிறதோ அந்த தசாபுத்திகள் நடக்கும் பொழுது நமக்கு நடக்கும். இல்லாட்டினா தசை என்ன தசை நடந்தாலும் சரி, இந்த புத்திகை நடக்கும் பொழுது குரு புத்தியோ சந்திர புத்தியோ இல்லை செவ்வாய் புத்தியோ நடக்கும் பொழுது இவங்களுக்கு தொழில் செட் ஆகும். அப்பதான் அதுக்கடுத்து வளர்ச்சி. வளர்ச்சிகளை பற்றி அவங்க கவலையப்பட வேண்டாம். இவங்களுக்கு வந்து குரு பகவான் தான் தனாதிபதியாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் லாபாதிபதியாகவும் இருக்கார். ஆனால் பணங்காசை பொறுத்தல உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ குரு வந்து மீனத்திலேயோ தனுசுலையோ இருந்து கூடவே வந்து கேது இருந்தாருன்னு வச்சுங்களேன், சூப்பராக இருக்கும். அதே மாதிரி பன்னெண்டில் இவங்களை இந்த ராசிக்கு பன்னெண்டில், ஏன்னா குருவுக்கு வந்து நீச வீடு, மகரத்தில் குரு இருந்து கேது இருந்தாலும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி கடகத்தில் குரு இருந்து கூடவே கேது இருந்தாலும் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு ரெண்டாம் இடத்து அதிபதி இல்லை பதினோராம் இடத்து அதிபதி குரு வந்து ஆட்சி உச்சம் பெற்றாலும் நல்லாயிருக்கும். இவங்களுக்கு பணங்காசுல நிச்சயமாக அவங்க பெரிய லெவலில் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரெண்டு ஆறு பத்து அப்படிங்கிறது திரிகோணம்னு பேர். ஒன் டுவெண்ட்டி டிகிரி இருக்கும் ஒரு மூணுமே. இதெல்லாம் இருந்தாலுமே இவங்களுக்கு இன்னொரு ஒரு அமைப்பும் இருக்கணும். அப்போதான் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, ஏன்னா ஒரு சில தசாபுதிகள் எல்லாருக்குமே கஷ்டம் கொடுக்கும். அதாவது எல்லாருக்குமே ஒரே தசாபுதி இல்லை, அவங்கவுங்க லைஃப்பில் ஒரு சில காலகட்டங்கள் கஷ்டப்படுற மாதிரி இருக்கும். அந்த தசாபுதிகள் வரும்பொழுது ஒரு சில தசாபுதிகள் வரும்போது உயர்வுகள் வரும். ஸோ அனைத்து இது நூறு பர்சன்ட்டும் வரும். ஸோ யாருமே திடீர்னு மேலேருந்து குதிச்சிடுறதில்லை. அது மாதிரி தான் இவங்க வந்து பிற்காலத்தில் இவங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, கும்பராசிக்காரங்க பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் எல்லா வசதி வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைச்சிடும். அது வந்து மா மாற்றமே கிடையாது. தொழில் ரீதியாக ஒருத்தவங்க சக்ஸஸ் ஆகிறாங்களா அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி பார்க்கும்போது ஒன்று அஞ்சு ஒம்பது இதுக்கும் வந்து ஒரு லிங்க் இருக்கணும். ஒன்று அப்படின்றது கும்பம், அஞ்சு அப்படின்றது மிதுனம், அதே மாதிரி ஒம்பது அப்படிங்கிறது துலாம். ஸோ இந்த மூணு ராசிகள் ராசிகளுக்கோ இல்லை ராசி அதிபதிகளுக்கோ இல்லை அந்த நட்சத்திரங்களுக்கோ ஏதான ஒரு வகையில் ஒரு லிங்க் இருக்கணும். இந்த லிங்க் இருந்தாலும் இவங்க வாழ்க்கையில் மிக மிக உயர்ந்த நிலையை அடைய முடியும். பொதுவாக கும்பராசிக்காரங்க வந்து வெளிப்படையாக பேச மாட்டாங்க. பாதி பேசிட்டு பாதி அவங்களே புரிஞ்சுக்கணும்னு விட்டுருவாங்க. அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஏன்னா அவங்க தவறாக புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து எல்லார்ட்டையும் வெளிப்படையாக பேசுகிறத பழக்கப்படுத்திக்கணும்.
அது மாதிரி இவங்க பேசினாங்கன்னா இவங்களுக்கு நிச்சயமாக வந்து மற்றவங்க மத்தியில் வந்து நல்லா கிடையாது. நல்லா வாதாடக்கூடியவங்க. வாதத்தில் நிற்க முடியாது. வாதம்ன்றது வேற, சாதாரணமாக பேசி ஒரு செயலை வந்து சொல்கிறது வேற. சாதாரண பேசி சொல்லும் போதே பாதி மட்டும் சொல்லிட்டு பாதி அவங்களே புரிஞ்சுக்கிட்டோன்னு விடக்கூடாது. அவங்கள்ட்ட முழு விஷயத்தையும் தெளிவாக தீர்க்கமாக சொல்லி பேசி கரெக்ட் பண்ணணும். அது பண்ணாங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கை நல்லா இருக்கும். அதே மாதிரி அவசரப்படக்கூடாது, நிதானமாக பண்ணணும். ஏன்னா வந்து மூணு முயற்சி அதுக்கும் தொழில்தானத்துக்கும் அதிபதியாக செவ்வாய் இருக்கிறதுனால அவசரப்படக்கூடாது, கோபப்படக்கூடாது. இது மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு தொழிலையோ அவங்க செய்யக்கூடிய வியாபாரத்திலையோ நஷ்டங்களை சந்திக்க வேண்டி வந்துடலாம். அதனால் அந்த மாதிரி டயத்தில் இவங்க நிதானமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் நான் சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, ஆறாம் இடத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா சந்திரன், மனோகாரகன். அவர் ஆறுலேயே இருந்தாருன்னா பிரச்சனை இல்லை. மற்ற இடங்கள் அவர் வந்து உங்களை கும்பராசியில சனி பகவானோட வீட்டில் இருந்தால் சனிக்கும் சந்திரனுக்கும் ஆகாது. அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு அது பிரச்சனையாக வரும். அப்படின்றதுனால தான் உங்களுக்கு எப்போவுமே மனசில் கொஞ்சம் வச்சுக்கிட்டு நீங்கள் பண்ணுவீங்க. அது மாதிரி இல்லாமல் முழுமையாக நடந்துக்கணும், மனசை சந்தோஷமாக வச்சுக்கணும், மனசை கவலைப்படாமல் வச்சுக்கணும். அப்படி இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு நீங்கள் போக முடியும். பொதுவாக இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு நடந்தாலே உங்களுக்கு வாழ்க்கை மிக சிறப்பானதாக இருக்கும். உங்களுடைய தொழில் எதாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வெற்றி கிடைக்கும். பொதுவாக அந்த ராசியில் உள்ளவங்க வந்து இப்போ ஒரு சில பேர் வந்து இராணுவம், காவல்துறை அதில் இருக்கிறவங்களாகவும் இருப்பாங்க. ரெஸ்டாரண்ட், உணவுத்துறை சம்மந்தப்பட்டது செஃப்பாக இருக்கிறவங்க அவங்களும் இந்த ராசியில் இருப்பாங்க. அது மாதிரி நல்லா கன்சல்டண்ட்டாக இருக்கிறவங்க இந்த ராசியில் இருப்பாங்க. அது மாதிரி வந்து ரியல் எஸ்டேட்டு, லேண்ட் புரோக்கர்ஸு, இல்லை இடம் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களையும் நிறைய பேர் இருப்பாங்க. இல்லாட்டின்னு இடம் கட்டி வீடு கட்டி வீடை வீடாக விற்கிறது அதுலேயும் இருப்பாங்க. ஃபேன்சி ஸ்டோர்ஸ் வச்சுருக்கிறவங்க இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க, இன்ஜினியர்ஸ் இருப்பாங்க. இதெல்லாம் இந்த இந்த ராசியில் இந்த ராசிக்காரங்க இந்த மாதிரி தொழிலாக பண்ணுறதுக்கு மிக மிக சிறப்பானதாக இருக்குது. அதனால் பொதுவாக வந்து இந்த மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்புகள், இந்த கிரகங்களுடைய காம்பினேஷன்ஸு இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் வாழ்க்கையை அமைச்சுட்டா உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பானதாகவே இருக்கும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.